ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு அருமையான உருளைக்கிழங்கு கறி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது நம்ம மசாலா அரைச்சி செய்கிறனால அதோடைய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இது புரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்பொலியான காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு முழு தேங்காய் பாதியாக உடைச்சா ரெண்டு பார்ட் இருக்கும். அதில் ஒரு பார்ட்டு ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னாலும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா வச்சு நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு தான் சேர்க்கணும்னு இல்லை, முட்டை சேர்க்கலாம், கடலை எதுனாலுமே இந்த மசாலால நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சது நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ரெசிபியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சீக்கிரமாக வசங்கிறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். நம்மளுடைய வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டு. அது வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டு.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் நல்லா வசங்கிடுச்சு பாருங்க. மிளகாயோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வசக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வசங்காது. இப்போ இதெல்லாம் நல்லா வசங்கி வந்தாச்சு. இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். ஃபுல்லாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எந்த மிக்சியில் அரைச்சி எடுத்தோமோ அதே மிக்சியில் தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்துருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வேணா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் வசங்கும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெசிபிக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி நம்மளுடைய மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இருக்கட்டு. இப்போ மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு மீடியம் சைஸில் உள்ள உருளைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் இந்த மசாலாவில் உருளைக்கிழங்கு தான் சேர்க்கணும்னு இல்லை, முட்டை இருந்தால் முட்டை சேர்த்துக்கோங்க, கடலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும் இந்த மசாலா. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. கிழங்கு எல்லாம் நல்லா வெந்து வரட்டு, அப்படியே இருக்கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழம்புல உள்ள எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக நம்ம நறுக்கி வச்ச மல்லி இலைகளையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய உருளைக்கிழங்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.